வணக்கம் மக்களே, இது உங்கள் 2025 மே 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான தினசரி ராசி பலன். இன்றைய கிரகநிலை, சந்திரன் சஞ்சாரம், நட்சத்திர பலன்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் உங்கள் நாளை எப்படி திட்டமிடலாம் என்பதை தெளிவாக கூறுகிறேன். உங்கள் ராசிக்கேற்ற அதிர்ஷ்ட நிறம், எண், பரிகாரம் என அனைத்தும் இதில் இடம்பெற்றுள்ளன. வாருங்கள், ராசிப்படி பார்க்கலாம். மேஷம், இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய நாள். செயல்பாடுகளில் திட்டமிட்டு நடக்க வேண்டும். குடும்பத்தில் சில மனஸ்தாபங்கள் வந்தாலும் அதை கடந்து போகும் திறமை உங்களிடம் உள்ளது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 9. பரிகாரம், செவ்வாய்க்கிழமையன்று ஹனுமனை நீங்கள் ஜபிப்பது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். ரிஷபம், இன்று உங்கள் நிதிநிலை சீராக இருக்கும். வருமானம் நிதானமாக வரலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியை நிறைந்த சூழ்நிலை காணலாம். உத்தியோகத்தில் சில புதிய வாய்ப்புகள் வந்து சேரலாம். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 6. உங்கள் பரிகாரம், மகாலட்சுமியை வழிபட்டு வருவது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். மிதுனம், மனநிலையில் இன்று சிறிய குழப்பம் காணப்படலாம். ஆனாலும் உங்கள் பேச்சுத்திறன் மற்றும் புத்திசாலித்தனத்தால் காரியங்களை சாதனையாக முடிக்கலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் சற்று சமநிலைக்கு வரும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 5. பரிகாரம், விநாயகர் ஆலயத்துக்கு சென்று விநாயகரை ஜபிப்பது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். கடகம், இன்று உங்கள் உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. அலட்சியமாக இருக்க வேண்டாம். பண விஷயங்களில் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். குடும்பத்தில் சிறு தவறான புரிதலால் சின்ன மனக்கசப்பு ஏற்படலாம். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 2. பரிகாரம், சந்திர பகவானை வழிபட்டு வருவது நன்மை தரக்கூடும். சிம்மம், இன்று உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய நாள். உயர் அதிகாரிகளிடம் பாராட்டை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சமூக நன்மை ஏற்படும். உங்கள் நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 1. பரிகாரம், சூரிய பகவானை நீங்கள் பிரார்த்திப்பது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். கன்னி, இன்று சற்று குழப்பம், ஆலோசனை இல்லாமல் எடுத்த முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். வாத விவாதங்களில் ஈடுபட வேண்டும். பண பரிவர்த்தனைகள் கவனத்துடன் செய்ய வேண்டும். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு, அதிர்ஷ்ட எண் 4. விஷ்ணு பகவானை நீங்கள் பிரார்த்திப்பது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். துலாம், இன்று உங்கள் எண்ணங்கள் தெளிவாகவும் செயல்களில் வெற்றியும் காணப்படும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உதவுவார்கள். முக்கிய முடிவுகளை எடுத்துக்கொள்ள நல்ல நாளாக இருக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் 3.
உங்களின் பரிகாரம், நீங்கள் மகாலட்சுமியை பிரார்த்தித்து வருவது உங்களுக்கு சிறந்த நன்மை தரக்கூடும். விருச்சிகம். இன்று நெருக்கமான உறவுகளில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உடல் நலம் சற்று பாதிப்படையலாம். வேலையில் சிக்கல்கள் தோன்றலாம். ஆனாலும் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட எண் 8. பரிகாரம், முருகனுடைய ஆலயத்துக்கு சென்று முருகனை வழிபடுவது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். தனுசு. இன்று பயணம் செய்வதற்கும் ஆன்மீக வழியில் ஈடுபடுவதற்கும் நல்ல நாள். நிதானமான செயல்படுவதால் நல்ல விளைவுகள் கிடைக்கும். வீணான விவாதங்களில் ஈடுபடாதீர்கள். அதிர்ஷ்ட நிறம் மெரூன். அதிர்ஷ்ட எண் 7. உங்களுடைய பரிகாரம், குரு பகவானை வணங்குவது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். மகரம். இன்று உங்கள் தொழில் உத்தியோகத்தில் உயர்வும் வளர்ச்சியும் கிடைக்கும். வியாபாரங்களில் லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். ஆனால் உணவு பழக்கங்களில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் கடல் நீலம். அதிர்ஷ்ட எண் 10. பரிகாரம், சனீஸ்வர பகவானை நீங்கள் பூஜித்து வருவது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். கும்பம். இன்று உங்கள் நட்புகளில் மத்தியில் மாற்றங்கள் ஏற்படும். பண வரவுகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். ஆனால் குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் எழக்கூடும். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். அதிர்ஷ்ட எண் 11. பரிகாரம், நீங்கள் நவகிரகத்தை பூஜிப்பது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். மீனம். இன்று உங்கள் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி நிலவும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும் நாள். உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 12. பரிகாரம், நீங்கள் குரு பகவானை வழிபடுவது உங்களுக்கு நன்மை தரக்கூடும். இதுதான் இன்று 2025 மே 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான உங்கள் முழுமையான ராசி பலன். உங்கள் நாள் நலமாக அமைய என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ராசி பலன் உங்களுக்கு உதவியாக இருந்தால் வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். நாளைய பலன்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.